அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் பொய் சொல்ற ஆள் கிடையாது அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னா அதற்கு பின்னால உண்மையிலேயே ஒரு பெரிய அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சமுத்திரகனி அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது பேசியிருக்கிறது ஒரு பெரிய பரபரப்பை உண்டு பண்ணியிருக்கு. இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் சமுத்திரகனியை தெரியாதவங்களே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா படங்களுமே பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன ஒரு தனித்துவத்தை காட்டி தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக தற்போது இருந்துட்டு இருக்காரு. இவருக்கும் சீமானுக்கும் எந்த அளவுக்கு ஒரு நெருங்கிய நட்பு இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். உதாரணத்திற்கு சுப்பிரமணியபுரம் பட காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் இந்த படத்துல ஒரு சில விஷயங்களை திருத்த சொல்லியிருந்தாரு அப்படின்னும் சீமானுக்கு இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா சிறப்பு காட்சியாகவும் போடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஆரம்ப காலத்துல இருந்தே சமுத்திரகனிக்கும் சீமானுக்கும் ஒரு நல்ல நட்பு இருக்க காரணத்தினால தான் இப்போ வரைக்கும் சீமானவர்கள் குறித்த கேள்வி வந்தாலே சமுத்திரகனி தயங்காம சீமானுடைய குறை நிறை அப்படின்னு எல்லா விஷயங்களுமே ரொம்ப வெளிப்படையாக பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த வகையில தற்போது ஒரு தனியார் ஊடகத்திற்கு பேட்டி அளித்திருக்கக்கூடிய சமுத்திரகனி அவர்கள் பார்த்தீங்கன்னா சீமானை குறித்த கேள்வி வந்தபோது எங்க சீமானை பார்த்தா பொய் சொல்ற ஆள் மாதிரி தெரியுதாங்க அப்படின்னும் நமக்கே தெரியாத பல விஷயங்களை அவர் பார்த்து தெரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்னும் அவர்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களையும் அவர் படித்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறிவு மேதையாக தான் தற்போது இருந்துட்டு இருக்காரு. அவர் சொல்றதுல எந்தவித பொய்யும் இருக்க மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டுடைய அடிப்படை அரசியல் குறித்து சீமான் பேசிய பல விஷயங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு சமுத்திரகனி. அது மட்டும் இல்லாமல் விஜயுடைய கேள்வி வரும்போது விஜய் இப்போதானே அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படின்னும் இன்னொரு பண்ண வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு, அதுக்கப்புறம் அவரை பற்றி பேசலாம் அப்படின்னு ரொம்பவே ஒரு நியாயமான கருத்தை முன் வச்சு பேசியிருக்காரு சமுத்திரகனி. பிற நடிகர்கள் மாதிரியும் பிற இயக்குநர்கள் மாதிரியும் இல்லாமல் சமுத்திரகனி பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே விஜய்க்கு சொம்பு தூக்காமல் இருந்ததே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தற்போது தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே விஜய்க்கு ஆதரவாகவும் விஜயுடைய அரசியலுக்கு ஆதரவாகவும் மாறி இருக்காங்க. ஏன்னா விஜய் பேசியிருக்கக்கூடிய அரசியல் புரிதோ இல்லையோ வருங்காலத்தில் விஜயுடைய தேவை இருக்கு அப்படின்ற காரணத்தினால தான் அனைவருமே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசிட்டு இருக்காங்க. இதுல இருந்து ரொம்பவே மாற்று கருத்து தெரிவிச்சிருக்கக்கூடிய சமுத்திரகனிக்கு பார்த்தீங்கன்னா தற்போது ஆதரவு அலைகள் குவிந்த வண்ணம் இருந்துட்டு இருக்கு. பதினைந்து வருஷமாக சீமானுடைய அரசியலை பார்த்துட்டு இருக்கோம். இதனால சீமானவர்கள் குறித்த கேள்வி வரும்போது நம்மளால் எளிதில் பதில் சொல்ல முடியும். ஆனால் விஜய் குறித்து பதில் சொல்ற அளவுக்கு அவர் இன்னும் எதுவும் பண்ணல அப்படின்னு சமுத்திரகனி பேசியிருக்கிறது சினிமா வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாகவும் மாறி இருக்கு. இன்னொரு பக்கம் சீமானவர்களுக்கு ஒரு பெரிய ஆதரவையும் சேர்த்திருக்கு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.